கெட்ட வார்த்தை, அது கெட்ட வார்த்தை கிடையாது, பெற்றோர்களிடத்துல கேட்ட வார்த்தை. ஒரு குட்டி பிள்ளை பேசுறதுன்னா கெட்ட வார்த்தை உடனே பேசிடாது, அதுக்கு தெரியும், அதுக்கு உள்ளுணர்வு இருக்கும், இன்சைட், அது சொல்லுவாங்க, அதுக்கு அதுக்கு இது வேண்டாம்லாம் தோணும். ஏன் அதை தாண்டி ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அது அடிக்கடி கேட்ட வார்த்தை. அந்த கேட்ட வார்த்தை நம்ம வீட்டுக்குள்ள இருக்கலாம், சுற்றுப்புறத்துல இருக்கலாம், எங்க இருந்தாலும் அதை விட்டு பிள்ளைகளை விலக்கி வைங்க. நிச்சயமா நீங்க பக்கத்துல இருக்கும்போது ஒரு போதையோ இல்லை அனாவசியமான காரியங்களோ உங்க பிள்ளை நெருங்காது. நீங்களும் உங்க நேரமும் உங்க பிள்ளை பக்கத்துல இல்லை அப்படின்னா அது வரக்கூடியது போதையாக இருக்கலாம், ஈர்ப்பாக இருக்கலாம், இல்லை டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி பிரச்சனையாகவும் இருக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி. எங்களோட ப்ரோக்ராமுக்கு எல்லாம் பேரண்ட்ஸ் வந்திருக்கிறீங்க. நாங்கள் இவ்வளவு சந்தோஷமாக பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கல. அதே போல் ரொம்ப அருமையான ப்ரோக்ராம் சார் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. நிறைய இடத்துக்கு போயிருக்கிறோம். அங்கே போனோம் அப்படின்னா, ஓ உங்களுக்கு இன்றைக்கி ப்ரோக்ராம் இருக்கா, வாங்க உட்காருங்க அப்படிம்பாங்க. இங்கே நாங்கள் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருந்தாங்க. சார் மேடம் உட்காந்துருந்தாங்க. ஓ ஓகே சூப்பர். ஸோ உட்காந்துருந்தாங்க. ரொம்ப நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப thanks.